வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஆனந்த் ரத்தி வெல்த். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ஸ்டார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 2443ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே ஃபோர்காஸ்ட்டுக்கு பண்ணது வந்து மூணு அனாலிசிஸ்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இதோட ப்ரைஸ் வந்து 3159ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் செக் பண்ணும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்கு. பிஇ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், பிபியும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ கொஞ்சம் நமக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 0.51, நார்மல் வாலட்டாலிட்டி இல்லாட்டி லோ வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம சொல்லலாம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 20%, 22% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 25, 20%, ஆமாம், 22-23% கிட்டக்க வர்ற மாதிரி இருக்கும். இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 29% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இதே இது குவார்டர்லி ஃபோர்காஸ்ட்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு குவார்டர்லிக்கு அப்ராக்சிமேட்டாக 3 to 4% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ்க்கு குவார்டர்லிக்கான ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் நமக்கு இங்கே கிடைக்கல. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசனுங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ 23.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 30% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 23 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்க அசட் அண்ட் வெல்த் மேனேஜ்மெண்ட்டுங்கிறதுனால இப்போ நமக்கு வந்து இந்த குவார்டருக்கு கொஞ்சம் பிக்கப் ஆன ஷேர்ஸு கூட, ஷேர்ஸ் வந்து மார்க்கெட் கொஞ்சம் வாலட்டாலிட்டியாக இருந்தாலும் ஓரளவுக்கு இவங்க ப்ராஃபிட் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் அப்படின்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 6 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகி 99ன்னு வருது. இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது 12ன்னு வருது. இது போன குவார்டரை காட்டிலும் 0.9 வந்து கூட இருக்கு. சாரி, 0.7 வந்து கூட இருக்கு.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்க்கும்போது 41.4ன்னு வருது. இது வந்து நம்ம இந்த 3 குவார்டரா நம்ம பார்க்கும்போதே பார்த்தோம்னா கிளியரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அதே சமயத்தில் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அடுத்த குவார்டர்ல ஏதாவது கொஞ்சம் சொதப்பினா கூட பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நமக்கு எம்எஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எஃப்ஐஎஸ் உடைய டேட்டா நமக்கு சைட்ல அப்டேட் ஆகலை. நம்ம இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 66.7, fair price 249.56, current price 3159, fair price current ப்ரைஸோட ratio 12.66ன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபியும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ இவன் வந்து எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஏன்னா இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 41.5. இது ஆவரேஜ் பண்ணும்போது 10.38ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற 9.3ஓட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் வந்து இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அதனால நமக்கு என்னன்னாக்க ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்குமாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. ஆனாலும் நம்ம Q2ஓட இந்த ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது, Q2ஓட ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் 2 பாயிண்ட் கம்மியா இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசணும் இல்லைங்களா? இப்போ வந்து அது சந்தேகத்துக்குரியதா மாறுது. காரணம் Q2வை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டரோட ஹைட்டை மேலே உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா கொடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் மெயின்டைனாக தான் ஆகும். இல்லைன்னா ஸ்டாக்னேட் ஆனாலும் இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்கும். சரி, இப்படிப்பட்ட இந்த சூழலில் இவங்களுடைய இது வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸை வந்து நம்ம சார்ட்ல மார்க் பண்ணுறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு நம்ம நிறைய எடுக்கல. ஏன்னா இவன் நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால R5 1961லேருந்து 1998 தான் நமக்கு கிடைக்கிது. ஃபார்முலால 5 லெவல் நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் போட்டாலுமே இவ்வளோதான் கிடைக்குது. இப்போ இது ஆல்மோஸ்ட் இவன் கிட்டத்தட்ட டபுளில் போகாத குறையா 3000க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ நமக்கு வந்து பிளாஸ்ட்லேயும் இல்லை, இதுலேயும் இல்லை. அதனால இது வந்து கரெக்ஷன் வந்து இந்த ரேஞ்சை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கலாம். R5 1961லேருந்து 1998. ஸோ இப்போ இவன் கீழே கரெக்ஷன் வந்தால் இந்த ப்ரைஸை நம்ம வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கலாம். அதே சமயத்தில் மேலே போவாங்களான்னா நம்மக்கிட்ட இந்த ஃபார்முலா பேக்கப் ரெஃபரன்ஸும் நமக்கு இல்லைங்கிறது தான் நம்ம வந்து சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.